AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள திதிகளில் அஷ்டமி திதியின் பற்றி பார்ப்போம். அஷ்ட என்றால் எட்டு என்று அர்த்தம். அமாவாசை நாளிலிருந்து அல்லது பௌர்ணமி நாளிலிருந்து வரும் எட்டாவது நாள் அஷ்டமி திதியாகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் அஷ்டமியை சுக்கிலபட்ச அஷ்டமி என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் அஷ்டமி தினம் கிருஷ்ணபட்ச அஷ்டமி என்றும் அழைக்கப்படுகிறது. அஷ்டமி என்றால் எதிரிகள் மற்றும் தடைகள் மீது வெற்றியை குறிக்கும். தேய்பிறை அஷ்டமி திதி பைரவருக்கு உகந்த நாள். தேய்பிறை புதன்கிழமை அஷ்டமி திதியில் பைரவர் அவதாரம் எடுத்து சிவபெருமான் பூமிக்கு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி ருத்ராஷ்டமி என்றும் கால பைரவாஷ்டமி என்றும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி திதி அன்று பைரவரை வழிபட்டால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். சனி பகவானின் ஆசிரியர் பைரவர் என்று சொல்லப்படுவதால் சனியின் தொந்தரவு இருக்காது என்று நம்பப்படுகிறது. மேலும் எதிரிகள் அழிவர்கள், பில்லி சூன்யம் திருஷ்டி அகலும், யமபயம் நீங்கும். ஆவணி மாத அஷ்டமி திதியில் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்தார். அந்நாளை ஜென்மாஷ்டமி அல்லது கோகுலாஷ்டமி என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. அஷ்டமி திதியில் செய்ய வேண்டிய காரியங்களைப் பற்றி பார்ப்போம். 5 முகம் கொண்ட மகாருத்ரன் இதற்கு அதிதேவதை என்பதால் தீராத பிரச்சினைக்கு இந்த நாளில் சிவ வழிபாடு செய்யலாம். அஷ்டம திதி அன்று சிவபெருமானை வணங்குவது நன்மை இரட்டிப்பாகும். ஆயுதம் எடுத்தல், அரண் அமைத்தல், போர் மற்றும் தற்காப்பு கலை கற்றல் ஆகியவை உகந்தது. பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். அஷ்டமி அழிக்கும் தன்மை உடைய திதி என்பதனால் இந்நாள் சண்டை போர்கள் தொடங்குவதற்கு உரிய திதி ஆகும். புதிய காவல்துறை பணிக்கு செல்பவர்களுக்கு ஏற்ற திதி ஆகும். தீய செயல்களை தடுப்பதற்கு ஹோமம், பூஜைகள் செய்யலாம். நாட்டியம் பயில்வதற்கும் சிறந்த திதியாகும். இந்த திதி வரும் நாளில் ஆயுதம் எடுத்தல், எதிரிகள் மீது வழக்கு தொடுக்க, அரண் அமைக்க, போர் மற்றும் தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்வது போன்றவற்றை செய்யலாம். மேலும் தெய்வ காரியங்களுக்கு தீட்சை பெறுவது, மந்திரங்கள் கற்பது, ஹோமங்கள் போன்றவற்றை செய்யலாம். கடனை அடைக்க இந்த திதியை பயன்படும். அஷ்டமி திதியில் சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக திருமணம், குடும்ப விழாக்கள், கிரகப்பிரவேசம் போன்றவை செய்யக்கூடாது. வியாழன் அன்று வரும் அஷ்டமி திதியில் எந்த காரியமும் செய்தல் நல்லது அல்ல என்று சொல்லப்படுகிறது. அஷ்டமி திதியின் தெய்வங்கள் நித்யா தேவிகளைப் பற்றி பார்ப்போம். அஷ்டமி திதிக்கான திதிசூன்ய ராசிகள் மிதுனம் மற்றும் கன்னி ஆகும். இவர்கள் இந்த திதி வரும் நாட்களில் முக்கிய பணிகளை தவிர்ப்பது மிக நல்லது. வளர்பிறை அஷ்டமி திதிக்கான தெய்வங்கள் பைரவர், மகாலட்சுமி. தேய்பிறை அஷ்டமி திதிக்கான தெய்வங்கள் ருத்திரர், மகாலட்சுமி. மேலும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதி இரண்டுக்கும் உரிய நித்யா தேவி ரீத்வரிதா நித்யா ஆவார். அஷ்டமி திதி பிறந்தவர்கள் மற்றும் அஷ்டமி திதி அன்று செய்யும் காரியம் வெற்றி அடைய சொல்ல வேண்டிய ரீத்வரிதா நித்யா மந்திரம்: ஓம் துவரிதாயை வித்மஹி மகாநித்யாயை தீமஹி தன்னோ நித்யா பிரசோதயாத். இந்த ரீத்வரிதா நித்யா மந்திரத்தை சொல்லி வழிபட உண்டாகும் பலன்கள்: எல்லா பயன்களும் போகும், கலைகளில் தேர்ச்சி பெற முடியும், பூரண ஆயுள் கிட்டும், கல்வியில் சிறந்து விளங்கலாம், மேம்பட்ட ஆரோக்கியம் பெறலாம்.
விஷத்திலிருந்து பாதுகாப்பு பெறலாம் மற்றும் நிதி சிக்கல்களில் இருந்து விடுபடலாம் மற்றும் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு பெறலாம். அடுத்ததாக அஷ்டமி திதியில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். அஷ்டமியில் பிறந்தவர்கள் குழந்தைகளின் மேல் மிகவும் அன்பு உடையவர்கள். இந்த திதியில் கிருஷ்ண பரமாத்மாவை வழிபடுவது நல்லது. நல்ல பேச்சாற்றலை கொண்டவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கை துணைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அஷ்டமி திதியில் பிறந்தவர்கள் சாமர்த்தியசாலிகளாக இருப்பார்கள். புத்திர செல்வம் உடையவர்கள், இரக்க குணம் உள்ளவர்கள், ஆரோக்கியமான உடல் மற்றும் மனவலிமை உடையவர்கள். இவர்களுக்கு காம இச்சை அதிகம் இருக்கும். செல்வ வளம் உடையவர்களாக இருப்பார்கள். பிறரின் துன்பங்களைக் கண்டு இறங்குவர்கள். சுதந்திர உணர்வு அதிகமாக இருக்கும். அஷ்டமி திதியில் பிறந்தவர்கள் திருமகளின் அருளை பெற்றவர்களாகவும் பிறவியிலேயே செல்வந்தராகவும் குழந்தை பேறு உடையவர்களாகவும் இருப்பார்கள். புத்திரர்களினால் புகழ் அடைபவர்களாகவும் காச நோயை உடையவர்களாகவும் இருப்பார்கள். அஷ்டமி திதியன்று பிறந்தவர்கள் இறை வழிபாடு செய்யும் பொழுது தேங்காய் நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். இவர்கள் தங்களின் அறிவை பிறருக்காக பயன்படுத்துவார்கள், ஆனால் தங்களுக்காக பயன்படுத்த முடியாது என்று சில ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. நன்றி, வணக்கம்.